அதிமுகவில் சிறந்த பிஜேபிக்கு சிறந்த அடிமை யார் என்பதில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த முறை செங்கோட்டையன் நான் சிறந்த அடிமை என்று நிரூபிக்க போயிருந்தார் டெல்லிக்கு. இப்பொழுது எடப்பாடி அவரல்ல, நான் தான் சிறந்த அடிமை என்று நிரூபிப்பதற்காக சி பி ராதாகிருஷ்ணன் பெயரை சொல்லி அங்கு சென்று மோ அமித்ஷாவின் காலில் விழுந்து, நான் தான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேனே, நான் தான் வந்து கூட்டணி ஆட்சிக்கும் நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு டைரக்டா நான் பதில் சொல்லாம நான் பாட்டுல மக்களை ஏமாத்துறதுக்கு கூட்டணி ஆட்சி இல்லை எங்க ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கேனே, நீங்க ஐயா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் ஐயா. இந்த அடிமைகளுக்கு ஓட்டு போடுவதை விட டைரக்டா நேரடியா பிஜேபிக்கு ஓட்டு போட்டுடலாம்ல. இந்த அடிமைகளுக்கு ஓட்டு போட்டு என்ன போகுது? டைரக்டா பிஜேபிக்கு ஓட்டு போட்டாவது மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனையோ முதல்வராக்கி அவர்கள் மூலமாக இதுவரை கொடுக்காத பணத்தை கொடுப்பார்கள். செங்கோட்டை என்னை என்னை நீக்க விடாம இப்படி நீங்க சந்திச்சதுனால, இல்லைன்னா ஒட்டுமொத்தமா அடிப்படை பதவியிலிருந்து நீக்கியிருப்பேன், ஆனா உங்களை சந்திச்ச பிறகு நீக்குனா உங்களுக்கு கோவம் வந்துருமேன்னு சொல்லி நான் நீக்காம வச்சிருக்கேன் ஐயா என்று அவர் காலில் விழுந்து கெஞ்சுவதற்கு எடப்பாடி பழனிசாமி செல்கிறார் என்றுதான் கருதுகிறேன். எனவே இந்த அடிமைகளில் யார் சிறந்த அடிமை என்ற போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அதிமுக என்ற ஒரு சக்தி இனிமேல் இந்த அரசியலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக மீண்டு எழுவது சிரமம். அம்மா அவர்கள் படத்தை போடாமல் சென்றார் என்று சொல்லித்தானே கழகம் பிறந்தது.
ஆமா, ஆமா.
அப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை நீ போடவில்லை, ஆனால் எம்ஜிஆர் படத்தை விஜய் போடுகிறார். அப்ப அதிமுக தொண்டன் உனக்கு வருவானா, விஜய்கிட்ட போவானா? விஜய்கிட்ட தானே போவான். எம்ஜிஆரை போற்றக்கூடிய எந்த கட்சியும் அவன்கிட்ட தானே போவாங்க. இப்ப விஜய் வந்து எம்ஜிஆரை போற்றுகிறார், அண்ணாவை போற்றுகிறார் என்று நம்பக்கூடிய தொண்டர்கள், நீ பிஜேபிட்ட போய் அடகு வச்சுட்டா ஏடிஎம்கே எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை, உனக்கு போட்டு போறது பதிலா நான் விஜய்க்கு ஓட்டு போறேன்னு விஜய்க்கு ஓட்டு போட்டு போறான். அப்ப சங்கியை வெறுக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் சங்கியின் அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கும் இன்றைய எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கும் எப்படி வாக்களிப்பார்கள்? திமுகவுக்கு போகும், இல்லை அப்படின்னா விஜய்க்கு போகும், இல்லைன்னா சீமானுக்கு போகும். இது எவ்வளவு சதவீதம் யாருக்கு பிரிகிறது என்பது அவர்கள் இலப்பை பொறுத்து தான் தெரியும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். ஏற்கனவே நீங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறீர்கள், இந்த அஇஅதிமுகவுடைய குழப்பம் ஏன் ஒரு ஒரே ஒரு உண்மையான விசுவாசி எம்ஜிஆரோட விசுவாசி அம்மையார் ஜெயலலிதாவோட விசுவாசி இல்லையா?
ஆ ஏன் வந்து பாஜகவினுடைய துணை இல்லாமல் இந்த கட்சியை மீட்க முடியாதா என்கிற ஒரு கேள்வியை நீங்க உங்களுடைய ஆதங்கத்தை நீங்கள் அ பல ஊடகங்கள் வந்து நீங்க தெளிவு வெளிப்படுத்தினீங்க. நம்ம அத பார்த்தோம். செங்கோட்டையனும் டெல்லிக்கு சென்று வந்தார். அ அமித்ஷாவை பார்த்தேன் என்று ஓப்பனாக சொன்னார். இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு செல்ல போகிறார். அதுவும் அ என்ன காரணம் கூறுகிறார் என்று சொன்னால், சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி போறாரு. லாஸ்ட் டைம் வந்து போனது வந்து அ கட்சி அலுவலகத்தை துவங்க தொ- தொ- துறக்க போறேன் அப்படின்னு சொல்லி போனாரு. பட் ஆனா சந்திச்சார், மூணு கார் மாதிரி அமித்ஷா சந்திச்சாரு. இப்ப இந்த முறையும் அமித்ஷாவை சந்திப்பார் என்று பலராலும் யூகிக்கப்படுகிறது. என்ன எப்படி பாக்குறீங்க AIADMK இந்த நிலைமையை?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, பொறுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசையும் இருக்கு. இது எம்ஜிஆர் பாடின பாட்டு. ஓகே, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை, ஒரு ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். ஓகே, முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட நடந்தார். ஓகே, அவர் திருந்தவில்லை, மனம் மருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார் என்று எம்ஜிஆர் பாடிய இரண்டு வரிகள் இன்றைய அதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய பாடம். அதிமுகவில் சிறந்த பிஜேபிக்கு சிறந்த அடிமை யார் என்பதில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கடந்த முறை செங்கோட்டையன் நான் சிறந்த அடிமை என்று நிரூபிக்க போயிருந்தார் டெல்லிக்கு. இப்பொழுது எடப்பாடி அவரல்ல, நான் தான் சிறந்த அடிமை என்று நிரூபிப்பதற்காக சி பி ராதாகிருஷ்ணன் பெயரை சொல்லி அங்கு சென்று மோ அமித்ஷாவின் காலில் விழுந்து, நான் தான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேனே, நான் தான் வந்து கூட்டணி ஆட்சிக்கும் நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு டைரக்டா நான் பதில் சொல்லாம நான் பாட்டுல மக்களை ஏமாத்துறதுக்கு கூட்டணி ஆட்சி இல்லை எங்க ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கேனே, நீங்க ஐயா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் ஐயா என்று செங்கோட்டை என்னை என்னை நீக்க விடாம இப்படி நீங்க சந்திச்சதுனால, இல்லைன்னா ஒட்டுமொத்தமா அடிப்படை பதவியில நீக்கியிருப்பேன், ஆனா உங்களை சந்திச்ச பிறகு நீக்குனா உங்களுக்கு கோவம் வந்துருமேன்னு சொல்லி நான் நீக்காம வச்சிருக்கேன் ஐயா என்று அவர் காலில் விழுந்து கெஞ்சுவதற்கு எடப்பாடி பழனிசாமி செல்கிறார் என்றுதான் கருதுகிறேன். எனவே இந்த அடிமைகளில் யார் சிறந்த அடிமை என்ற போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அதிமுக என்ற ஒரு சக்தி இனிமேல் இந்த அரசியலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக மீண்டு எழுவது சிரமம். ஒரு எம்ஜிஆர் தொண்டன் கூட, ஒரு ஜெயலலிதாவின் தொண்டன் கூட ஒரு துணிவோடு முதுகெலும்போடு நான் பிஜேபியை சாராமல் அதிமுகவை கட்டமைப்போம், அதிமுகவை மீ மீண்டெழ வைப்போம் என்று சொல்வதற்கு ஆள் இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய வேதனையான விஷயம். அப்படிப்பட்ட அடிமைகளாக உருவாக்கி வைத்து சென்றிருக்கிறார் திரு ஜெய செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர் உண்மையிலேயே ஒரு சிறந்த ஆளுமை மிக்கவர் தான். ஆனால் அவர் உருவாக்கிய அத்தனையும் அடிமைகளாக இன்றைக்கு நம் கண் முன்னே காட்சி அளிக்கும் பொழுது இந்த அடிமைகளுக்கு ஓட்டு போடுவதை விட டைரக்டா நேரடியா பிஜேபிக்கு ஓட்டு போட்டுடலாம்ல. இந்த அடிமைகளுக்கு ஓட்டு போட்டு என்ன போகுது? டைரக்டா பிஜேபிக்கு ஓட்டு போட்டாவது மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனையோ முதல்வராக்கி அவர்கள் மூலமாக இதுவரை கொடுக்காத பணத்தை கொடுப்பார்கள், இதுவரை செய்யாத உதவிகளை தமிழகத்திற்கு செய்வார்கள்.
சரி சார், பாஜகவுக்கு சில பிரான்ச்சஸ் இருக்கும். எப்படி வந்து விஸ்வ இந்து பரிஷத்து, அதே போல பஜ்ரங் தள், இது மாதிரி பிரான்ச்சஸ் இருக்கும். அது போல நீங்க ஏ ஏஐஏடிஎம்கே ஆக்கிட்டீங்க போலயே.
ஏடிஎம்கே பிரான்ச் தானே, பிரான்ச் ஆகி போச்சு இல்லை நீங்களுக்கு. நீங்க வந்து எடப்பாடியை சுத்தி இருக்கிறது எல்லாமே ஆர்எஸ்எஸ் கூட்டம் தானே, பிஜேபி கூட்டம் தானே.
ஓஹோ!
ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் குரலாகத்தானே எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார். இவருக்கென்று சுய சிந்தனை எங்க இருக்கிறது? இவருக்கென்று சுய சிந்தனை அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் project, tender, corruption, collection, commission, இதுதான் தெரியும். அது டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ இதுதான் அவருக்கு தெரியுமே இல்லையா? அவரை அதை பாதுகாப்பது யாரு? இவர்களுக்கு யார் யாராவது உத்தரவு போட்டு அதை சொல்லுங்க செய்யா, சொல்லுங்க எஜமா, நான் பண்றேன் எஜமா என்று சொல்லி பழக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கு யார் உத்தரவு போட வேண்டும்? அப்ப மேல இருந்து மேல இருக்கிறவன் ஒருத்தன் வந்து அதிகாரத்தோடு பதவியோடு இவர்களது வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றக்கூடிய அத்தனை ஈடு ரைடு மூலமாக அந்த டேட்டாவெல்லாம் எடுத்து இவர்கள் இவர்கள் அத்தனை பேரும் எவ்வளவு லட்சம் கோடிகளை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஆராய்ந்து அந்த டேட்டாவை வைத்திருக்கக்கூடியவர்கள் தானே இவர்களுக்கு எஜமானர்கள். எனவே அந்த எஜமானிடம் சென்று வாழையாட்டக்கூடிய செயலை இவர்கள் செய்கிறார்கள். எனவே இவர்களால் எந்த விதமான பலனும் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். இவர்கள் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா படத்தை போடாமல் எடப்பாடி படத்தை போட்டு அவிநாசி அத்திக்கடவு விவசாயிகள் பாராட்டு விழாவிற்கு இவர் நடத்தியதன் காரணமாகத்தானே செங்கோட்டையன் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் எங்கள் ஆளாக்கிய குரு, எங்களை ஆளாக்கிய அம்மா அவர்கள் படத்தை போடாமல் சென்றார் என்று சொல்லித்தானே கழகம் பிறந்தது.
ம். ஆமா, ஆமா.
அப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை நீ போடவில்லை, ஆனால் எம்ஜிஆர் படத்தை விஜய் போடுகிறார். அப்ப அதிமுக தொண்டன் உனக்கு வருவானா, விஜய்கிட்ட போவானா? விஜய்கிட்ட தானே போவான்.
ம்.
எம்ஜிஆரை போற்றக்கூடிய எந்த கட்சியும் அவன்கிட்ட தானே போவாங்க. இப்ப விஜய் வந்து எம்ஜிஆரை போற்றுகிறார், அண்ணாவை போற்றுகிறார் என்று நம்பக்கூடிய தொண்டர்கள், நீ பிஜேபிட்ட போய் அடகு வச்சுட்டா ஏடிஎம்கே எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை, உனக்கு போட்டு போறது பதிலா நான் விஜய்க்கு ஓட்டு போறேன்னு விஜய்க்கு ஓட்டு போட்டு போறான்.
ம்.
அப்ப அதிமுக அழிய போகுது, காணாம காணாம போகுது.
விஜய் அந்த அந்த ஸ்பேஸ ரீப்ளேஸ் பண்ண போறான், ரீப்ளேஸ் பண்ணிருவாங்கன்னு சொல்றீங்களா சார்?
ரீப்ளேஸ் என்ன? அதனுடைய நீ தலைவனா நீ எடப்பாடி அமைச்சர்கள், இப்ப இருக்கக்கூடிய ராஜகத துரகாதிபதிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நீங்க அப்படியே செவனேன்னு இருங்க. தொண்டரெல்லாம் போயிட்டான்னா என்ன பண்ணுவ நீ? தொண்டரெல்லாம் போயிட்டான்னா, விஜய்கிட்ட போயிட்டான்னா என்ன பண்ணுவ?
சொல்லுங்க. அவர் எம்ஜிஆர் படத்தை போட்டு பிரச்சாரத்துக்கு போறாரு, அண்ணா படத்தை போட்டு பிரச்சாரத்துக்கு போறாரு, நான் எம்ஜிஆர் மாதிரி வருவேன்னு சொல்றாரு. தொண்டர்கள் அங்க போயிட்டா நீ என்ன பண்ணுவ? நீ எம்ஜிஆர் படத்தையே போட மாட்டே, எம்ஜிஆர் படத்தையே நீ போட மாட்டே, பெரியார் படத்தையே போட மாட்டேறியா?
அதான் இன்னைக்கு காலையில ஜெயக்குமார் அவர்கள் தெளிவுபடுத்தினாரு.
பெரியார் படமே இல்லையே உங்ககிட்ட. நீ திராவிட கட்சின்னு எப்படி சொல்லுவ? நீ உன் கட்சி போஸ்டர்ல என்னைக்காவது பெரியார் படம் இருக்கா? அண்ணா ஜெயலலிதா படம், அண்ணா எம்ஜிஆர் படம் சிறுசா இருக்கும். இப்ப எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையுமே நீ யூஸ் பண்ணாதா? யூஸ் பண்ணலைன்னா இன்னொரு கட்சிக்காரன் யூஸ் பண்றான். அப்ப யூஸ் பண்றவன் தானே போவான் எம்ஜிஆருடைய தொண்டர்கள்,
ம்.
வேற எங்க போவாங்க
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு வி செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
சொல்லுங்க?
இல்ல அதான் சார். இது சம்பந்தமா அ முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் தெளிவுபடுத்தினாரு. எங்க எம்ஜிஆர் ப படத்த நீங்க வந்து அ எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு உங்க உங்க பக்கம் எங்க தொண்டர்கள்லாம் வரமாட்டாங்க. அவங்க வந்து அறுதியிட்டு உறுதியா எங்களுடைய இதுல தான் அதிமுகல தான் இருப்பாங்க. அவங்க அதிமுகவுக்கான தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி, அது விஜய்க்கு வந்து ஒரு ரிப்ளை பண்றாரு திரு ஜெயக்குமார் அவர்கள்.
அவர் ஜெயக்குமார் அவர் வந்து உண்மையான அதிமுக தொண்டர், எம்ஜிஆர் தொண்டர், ஜெயலலிதாவின் தொண்டர். அவருக்கு வந்து வெளியே அப்படி பேசுறாரு, ஆனா உள்ள வந்து எம்ஜிஆர் கட்சியை பிஜேபியுடன் அடகு வைத்து அவரது தொகுதியிலே அவர் வந்து வெற்றிகரமாக வெற்றி வாகை சூடக்கூடிய தலைவராக அவர் இருந்தார். அவரை தோற்கடித்ததில் பிஜேபிக்கு பங்கு இருக்கிறது என்று அவர் தான் சொன்னார். வேற யாரும் சொன்னாங்களா? அவர் தானே சொன்னாரு.
ஆமா.
அப்ப அவருக்கு வந்து வேற வழி இல்லை.
மைனஸ் முப்பதாயிரம் ஓட்ட ஆரம்பிக்கிறேன்னாரு.
எடப்பாடியோட ஆஹ் மைனஸ் முப்பதாயிரம் ஓட்டுல ஆரம்பிச்சா எப்படி ஜெயிப்பார் அவர்? இந்த வட்டம் ஜெயிக்க முடியாது. ஜெயிக்க முடியலன்னா அவர் எவ்வளவு நாளைக்கு அரசியல் இருப்பாரு?
ம்.
இந்த ஐந்தாண்டுகள் ஜெயிக்க முடியலன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தங்கமணியா இருக்கட்டும், வேலு வேலுமணி இருக்கலாம், ஜெயக்குமார், சி வி சண்முகம், செல்லூர் ராஜு, இவர் உதய உதயகுமார், இவங்கெல்லாம் எப்படி அரசியல்ல நிக்க முடியும்?
ஆர் பி உதயகுமார்.
எப்படி அரசியல் நிக்க முடியும்? தங்கமணி இவர்களெல்லாம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பதவி இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க வந்து எம்ஜிஆரை மதிக்க மாட்டீங்க, ஜெயலலிதாவை மதிக்க மாட்டீங்க, அவர்கள் கொள்கைகள் உங்களுக்கு தெரியாது, அவர்கள் கொள்கைகளை முன்னர் தூக்கி பிடிக்க மாட்டீங்க. மோடியா லேடியா என்று கேட்ட ஜெயலலிதா அவர்கள் எங்கே? எல்லா விஷயத்துக்கும் மோடியிடம் சென்று மண்டியிடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எங்கே? அதிமுக தலைவர்கள் எங்கே?
அப்ப இவர்களுக்கு எதற்கு வாக்களிக்கணும்? இவங்களுக்கு வாக்களிக்கிறதெல்லாம் டைரக்டா பிஜேபிக்கு போட்டுடலாமே ஓட்டு, சங்கிக்கே போட்டுடலாமே. சங்கினுடைய அடிமைக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? பொதுமக்கள் நினைப்பானா இல்லையா? அதிமுக தொண்டர் நினைப்பானா இல்லையா? அப்ப சங்கியை வெறுக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் சங்கியின் அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கும் இன்றைய எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கும் எப்படி வாக்களிப்பார்கள்? அவர்கள் வாக்கு திமுக போகும், திமுகவுக்கு போகும், இல்லை அப்படின்னா விஜய்க்கு போகும், இல்லைன்னா சீமானுக்கு போகும்.
சார், இந்த
இது எவ்வளவு சதவீதம் யாருக்கு பிரிகிறது என்பது அவர்கள் இலக்கை பொறுத்து தான் தெரியும்.
சார் இந்த டெல்லி பயணத்தினுடைய மூலியமாகவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தி விட்டாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அமித்ஷா அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலையில தான் சொன்னாரு, நாங்கள் கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்தை பற்றி நாங்கள் வந்து தலையிட மாட்டோம், பாஜக தலையிடாது என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். அதையும் மீறி செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறார். இப்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு அமித்ஷாவினுடைய அழைப்பின் பேரில் தான் இவர் செல்கிறார் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாக தன்னுடைய அந்த பலவீனத்தை வெளிப்படுத்தி விட்டாரா? ஆஹ் ஒரு
அவர் எடப்பாடி பழனிசாமி பலவீனத்தை வெளிப்படுத்தி எத்தனையோ நாட்கள் மாதங்களாகிவிட்டது.
ப்ளீஸ்
இங்கே வெளியே வந்து மக்கள் மத்தியிலே வீராவசமாக பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்த்தவுடன் அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருந்தால் எடப்பாடி பழனிசாமி வீராதி வீரர், சூராதி சூரர் ஓகே என்று நம்ம பாராட்டலாம். அவரை நீக்க வழி இல்லாமல், அவரை நீக்குவதற்கு எந்த விதமான அதிகாரம் இல்லாமல் தனது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரான அமித்ஷாவை சென்று சந்தித்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவர் நடப்பார். எனவே இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இன்றைக்கு செப்டம்பர் பதினைந்து அண்ணாவின் பிறந்த நாள். ஒரு பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆர் தனது வாக்கு, பேச்சு, செயல், மூச்சு அனைத்திலும் எம்ஜிஆரை போற்றி, சாரி அண்ணாவை போற்றி, அண்ணாவை இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னால் வந்த அத்துணை தலைமுறைக்கும் அறிமுகப்படுத்தியவர் எம்ஜிஆர் தான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அண்ணா, அண்ணா பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் அண்ணா, தலைவர்களை உருவாக்கிய அண்ணா, மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனமுண்டு என்று சொன்ன அண்ணா, ஆஹ் இப்படி தமிழ்நா மதராஸ் ஸ்டேட் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைத்த அண்ணா, பல்வேறு சீர்திருத்த சமூக சீர்திருத்த கருத்துக்களுக்கு சொந்தமான அண்ணா, அவரது பிறந்த நாளில் அந்த அண்ணாவின் கொள்கையை முன்னெடுத்து செல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணா இசம் என்றால் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அண்ணா இசத்தை நாங்கள் போற்றி நடப்போம். எப்படி அண்ணா இசம்னாலே என்னன்னு உனக்கு தெரியாது, எப்படி போற்றி நடப்ப? What is Annaism? திராவிடமே தெரியாது என்று சொன்ன எடப்பாடிக்கு எப்படி அண்ணா இசம் தெரியும்? சொல்லுங்க பாப்போம், எப்படி தெரியும்? அண்ணா எங்கே, எம்ஜிஆர் எங்கே? Where are you mister Edappadi, where are you?
ஸோ இதை வந்து அமித்ஷாவிடம் சென்று தனது கட்சி பிரச்சனையை பேச அமித்ஷாவிடம், அமித்ஷா என்ற பிஜேபி கட்சிக்காரரிடம் சென்று தங்க கட்சியை அடகு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி எந்த அளவிற்கு தமிழக மக்களின் உரிமைகளுக்காக போராடுவார், தமிழக மக்களின் குரல் வழியை நெருக்கக்கூடிய, மாநில சுயாட்சியை ஒடுக்கக்கூடிய, சமஸ்கிருதத்தை திணிக்கக்கூடிய, இந்தியை திணிக்கக்கூடிய மோடி அமித்ஷாவிடம் சென்று அதிமுக அடகு வைத்து விட்டு இவர் எப்படி எந்த முகத்திடம் வந்து தமிழக மக்களிடம் வாக்கு கேட்கிறார் என்று நினைத்த எண்ணி பார்க்க மாட்டார்களா மக்கள்? ஆயிரம் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு தொகுதிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவழித்து இந்த பிரச்சார பயணத்தை திட்டமிட்டு வகுத்து மக்களை கூட்டி அவர்களிடம் பேசி செல்லும் பொழுதே மக்கள் பாதி கூட்டம் கலைந்து விடுகிறது. காரணம் என்ன? உன் பேச்சை கேட்டா, நீ பார்க்க வந்தா விஜய்க்கு வந்து கூட்டம் வரும், விஜய் பேசுற உடனே எல்லாம் கலைஞ்சு போயிடுறான். அது மாதிரிதான் நான் எடப்பாடிக்கும், எடப்பாடி பேச ஆரம்பிச்ச உடனே எல்லாம் கலைஞ்சு போயிடுறானா இல்லையா? அப்ப சுயமாக வரக்கூடிய விஜய்க்கு வரக்கூடிய தொண்டர்கள் விஜயை பார்ப்பதற்காக வரக்கூடிய தொண்டர்களாக வெறும் ரசிகர்களாக இருக்கிறார்கள். காசு கொடுத்து கூட்டு வரக்கூடிய அதிமுக கூட்டத்திற்கு கூட்டு வரக்கூடிய மக்கள் அந்த காசை பெற்றுக்கொண்டவுடன் நீ வந்து மா மேடையில் ஏறி இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசவுடன் பேசி ஆரம்பிச்சவுடன் அந்த துணி, அதிகார துணி, ஆணவ துணி, ஆர் எஸ் எஸ் குரலாக அவர் ஒலித்தவுடன் மக்கள் சாறை சாறையாக வீட்டுக்கு செல்வதை நாம் தொடர்ந்து பார்க்கிறோமே. இதுதான் இவர்களது சித்தாந்தம், இதுதான் இவர்களது செல்வாக்கு. இந்த செல்வாக்கை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து ஒரு திமுக என்ற ஒரு கட்சியை எதிர்க்கிறார்கள். திமுக ஒன்றும் எதிர்க்கப்பட வேண்டாத கட்சி அல்ல. ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் திமுகவிலும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மோடியின் மத மத மதவாத சக்தியை எதிர்த்து குரல் கொடுப்ப குரல் கொடுக்க, மோடியின் மாநில சுயாட்சியை அளிக்கக்கூடிய நிலைமையை எதிர்த்து குரல் கொடுக்க, தீவிரவாதத்தை எதிர்த்து, தீவிரவாத சிந்தனைகளை எதிர்த்து குரல் கொடுக்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தியாக திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைய முதல்வர் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இருப்பதால் தான், அவர்தான் அவரால் மட்டும்தான் இந்த பிஜேபியினுடைய மதவாத சக்தி தமிழகத்தில் புகுந்துவிடக் கூடாது என்ற நிலை நிலைக்கு ஆதரவளிக்க வேண்டிய சூழலுக்கு தமிழக மக்களுக்கு அதை தவிர வேற எந்த விதமான ஆப்ஷனும் இல்லை என்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிஜேபியை எதிர்ப்பதற்கும் மதவாத சக்தியை எதிர்ப்பதற்கும் எந்தவித வழியற்ற வக்கற்ற மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகள் அந்த நிலையில் இல்லாததன் காரணமாக அவர்களுக்கு அடிமையாக ஏதோ ஒரு ரூபத்தில் பிஜேபிக்கு அடிமையாக செயல்படக்கூடிய காரணத்தினால் இன்றைக்கு அவர்கள் மக்கள் மத்தியிலே எக்ஸ்போஸ் ஆகி தங்களது நிலைப்பாட்டை மக்கள் புரிந்து வைத்துக் கொண்டிருப்பதனால் அவர்களது பொய்யான வேடம் எங்கும் செல்லுபடியாகாத நிலை ஏற்பட்டிருக்கிறது.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து தெளிவான உங்களுடைய பார்வைகள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி. Thank you.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது. கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு வி செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.